ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம போன வீடியோ அப்படியே கண்டினியூ பார்க்கலாம். அந்த எண்முகி அணைவுகளோட டி எலக்ட்ரானின் பங்கீடு அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம். இப்போ செகண்ட் ஒன் பார்க்கலாம். இந்த செகண்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா FeCN6 3- அப்படிங்கிற ஒரு அணைச்சரம் கொடுத்துட்டு அதில் வந்து அதோட CFSE கண்டுபிடிக்கக்கூடிய கொஷின் கேட்பாங்க. எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தோம் அப்படின்னா high spin complex, low spin complex அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிக்க போகிறோம். அது உயர் சுழற்சி அணைவு அப்படின்னும் தாழ் சுழற்சி அணைவு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இதாக பிரிச்சுக்கிட்டோம். இதில் Fe பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும் 3+ தான் இருக்குது. Fe அப்படிங்கிறது வந்து 3+ல் இருக்கும். ஏன்னா இது 3+ஆக இருக்கும்போது இது வந்து 6-, அப்போ தான் நமக்கு ஓவராலாக 3- கிடச்சிருக்கும். இந்த ஆக்சிடேஷன் நம்பர் கண்டுபிடிக்கலாம் முன்னாடி வீடியோலேயே பார்த்துருக்கோம் நம்ம ஆல்ரெடி. அப்போ Fe 3+ஆக இருந்தால் அதோட வெளிக்கூட்டு எலக்ட்ரான் இப்போ என்ன இருக்கும் அப்படின்னா 3d5 4s0 அப்படின்னு இருக்கும். 3d5 4s0 வரும். அப்போது 3Dயில் பார்த்தோம் அப்படின்னா 5 எலக்ட்ரான் இருக்குது. அப்போ டிஆர்டாலில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 5 எலக்ட்ரான் இருக்கும். அந்த 5 எலக்ட்ரான் என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு எலக்ட்ரானாக தான் ஃபில் பண்ணியிருப்போம். ஓகேவா? சரி, அதான் நமக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். சமச்சீர் புலத்தில் எலக்ட்ரான் அமைப்பு D5. ஒரு சமச்சீர் புலத்தில் வந்து அதாவது ஸ்பிளிட் ஆகிறதுக்கு முன்னாடி அது சமச்சீராக இருக்கும்போது, அதாவது அப்படி இருக்கும்போது அதோட எலக்ட்ரான் அமைப்பு அப்படிங்கிறது தான். அதாவது ஐசோட்ரோபிக்கில் இருக்கும்போது அதோட எலக்ட்ரான் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா D5ஆக இருக்கும். அப்போது 5 டிஆர்டாலும் ஒவ்வொரு எலக்ட்ரான் வந்து ஃபில் ஆகிருக்கும். இதில் பார்த்தோம் அப்படின்னா எலக்ட்ரான் இணைகளின் எண்ணிக்கை N dash P equal to 0. இதில் ஏதாவது இணை எலக்ட்ரான் ஏதாவது இருக்குதா அப்படின்னா இல்லை. அப்போது அதனால் என்ன சொல்லலாம் அப்படின்னா E iso equal to 0. E iso எப்படி இருக்கும்? 0வாக தான் இருக்கும். அப்போ அதுலேயும் வந்து இணை வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகேவா? அப்போது அதில் கூடியது பார்த்தோம் அப்படின்னா இணை எலக்ட்ரான் எதுவுமே இல்லை. அப்போது இ ஐசோ வந்து 0. இதில் கூடிய இணை எலக்ட்ரான் இல்லாதனால இ ஐசோ வந்து 0. ஓகேவா? சரி, அடுத்து நம்ம அடுத்த பாயிண்ட் போனோம் அப்படின்னா இதோட ஈனிப்புலத்தில் கொண்டு வைக்கும்போது என்ன நடக்குது, ஒரு உயர் சுழற்சி அணைவில் என்ன நடக்கும், அதே மாதிரி ஒரு தாழ் சுழற்சி அதாவது குறை சுழற்சி அணைவில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் பார்ப்போம். இதில் பார்த்தோம் அப்படின்னா முன்னாடியே பார்த்தது தான். ஒரு ஐஸ்பின் காம்ப்ளெக்ஸாக இருக்கும்போது அந்த டிஆர்டல் வந்து ரெண்டு தான் ஸ்ப்ளிட் ஆகும். லிகாண்ட் வந்து அப்ரோச் பண்ணும்போது 5 சமாற்றலுடைய ஆர்பிட்டால்கள் வந்து ரெண்டு தான் ஸ்ப்ளிட் ஆகும். ஒன்று பார்த்தீங்கன்னா 3 ஆர்பிட்டாலும் இன்னொரு 2 ஆர்பிட்டாலும் போகும். 3 ஆர்பிட்டால் பிரியறது வந்து T2Gன்னு சொல்லுவோம். 2 போகிறது பார்த்தோம் அப்படின்னா EG அப்படின்னு நம்ம பிரித்தோம். இது ஆல்ரெடி இந்த டயக்ராம்லேயே உனக்கு காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? இது மாதிரி தான் பிரிஞ்சிருக்கும். 5 டிஆர்டாலும் T2Gயாகவும் EGயாகவும் நமக்கு பிரியும். அப்போது T2G EG அப்படி ரெண்டாக பிரிஞ்சிருச்சு. அதை பார்த்தோம் அப்படின்னா இந்த டெல் not value வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா, அதாவது டெல் ஓவோட வேல்யூ வந்து அந்த ஸ்ப்ளிட் ஆகக்கூடிய எனர்ஜி கேப் வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அடுத்தது ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் எலக்ட்ரான் போய் எங்கே என்ன பண்ணும் அப்படின்னா எதுக்கு போகும் அப்படின்னா இஜிக்கு போகக்கூடியதாக இருக்கும்.
எனர்ஜி கேப் கம்மியாக இருக்கும்போது பக்கம் தானே, அதனால் என்ன பண்ணால் எலக்ட்ரான் வந்து அங்கே ஜம்ப் ஆகிறது வாய்ப்பு நிறையா இருக்குது. அதே இல்லை டெல் not value வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் எலக்ட்ரான் எங்கே போகும் அப்படின்னா T2Gக்கே போகும். இது நல்லா நீங்கள் வந்து புரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அதோட வேல்யூலாம் ஆல்ரெடி நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கலாம் பார்த்தேன். அதில் கூடிய நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது நான் சொல்லியிருந்தேன். இப்போ இதை T2Gயில் பார்த்தோன்னா 3 எலக்ட்ரான் இருக்குது, EGயில் பார்த்தோன்னா 2 எலக்ட்ரான் இருக்குது, சிங்கிளாக இருக்கக்கூடிய 2 எலக்ட்ரான் தான். அப்போது இதோட வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கணும்? +3/5 இருந்துச்சுன்னா நமக்கு 0.6 கிடச்சிருக்கும். -2/5 இருந்துச்சுன்னா -0.4 வேல்யூ கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சிருந்தால் ஈஸியாக நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். ஓகேவா? சரி, இப்போ இதில் பாருங்கள். இப்போது எலக்ட்ரான் அமைப்பு கொடுத்துட்டாங்க. ஒரு உயர் சுழற்சி அணைவை எடுத்துக்கிட்டோம். அப்போது D2G 3யில் இருக்குது, EG வந்து 2வாக இருக்குது. அப்போ பாருங்கள், N T2G அப்படிங்கிறது என்ன? T2Gயில் கூடிய நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் எத்தனை? 3. அதோட வேல்யூ வந்து -0.4. அப்புறம் N EGயில் இருக்கக்கூடிய வேல்யூ பார்த்தோன்னா 2, அதோட வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா 0.6 அப்படிங்கிறது தான். ஓகேவா? அப்போ இது வேல்யூ தான். அப்போ இது வந்து EG, அதோட வேல்யூ வந்து 0.6. அப்போ எல்லாத்துக்கும் ஓவரால் என்ன வரும் அப்படின்னா எதால் மல்டி பண்ணோம் அப்படின்னா டெல் நாட்டால் மல்டி பண்ணிக்கிறோம். அப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது இணை எலக்ட்ரான் இருக்குதான்னு பார்த்தோம் அப்படின்னா இணையே இல்லை, ஏன்னா எல்லாமே சிங்கிளாக தான் இருக்குது. நீ T2G எடுத்தாலும் ஒவ்வொரு எலக்ட்ரான் தான் இருக்குது. அதேமாதிரி EG எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலும் ஒவ்வொரு எலக்ட்ரான் தான் இருக்குது. அப்போ அதில் வந்து இணை எலக்ட்ரான் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? இணை எலக்ட்ரானே அதில் இல்லை. அப்போது அது வந்து 0 தான். அடுத்தது இது பார்த்தோம் அப்படின்னா இ ஐசோ அப்படிங்கிறத முன்னாடியே சொன்னேன். இ ஐசோ வந்து 0. அதை வந்து ஸ்ப்ளிட் ஆகிறதுக்கு முன்னாடி டியில் பார்த்தோம் அப்படின்னா எப்படி இருக்குது? 5 எலக்ட்ரான் தான் இருக்குது. அந்த 5 எலக்ட்ரானும் தனித்த எலக்ட்ரான் தான் இருக்குது. அப்போது அங்கே இரட்டை எலக்ட்ரான் எதுவுமே இல்லை. ஓகேங்களா? அப்போது அது வந்து இ ஐசோ ஈக்குவல் டு 0வாக தான் இருக்கும். ஓகேங்களா? இதையும் நம்ம ஆல்ரெடி பார்த்த ஒன்று தான். சரி, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இந்த சைட் பாருங்கள். இதெல்லாம் வேல்யூ நீ கால்குலேட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா இந்த வேல்யூ என்ன வரும் அப்படின்னா 3யை -0.4ஆக மல்டி பண்ணும்போது நமக்கு என்ன வேல்யூ வரும்? ஆல்ரெடி சொன்னேன். இதை மல்டி பண்ணிங்க அப்படின்னா -1.2 வந்திருக்கும். இதை மல்டி பண்ணும்போது +1/2 கிடைக்கும். அப்போ இந்த இருக்கிறது எல்லாமே என்ன அப்படின்னா 0 தான். ஓகேவா? அப்போ இது ரெண்டு மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா என்ன கிடைச்சிருக்கும்? -1/2 + 1/2 நமக்கு 0 அப்படிங்கிறது கிடைச்சிருக்கும். ஓகேவா? இதெல்லாம் இது கிடைச்சிருக்கும். இந்தான பாருங்கள். அப்போ ஒரு குறை சுழற்சி அணைவாக இருந்துச்சு அப்படின்னா இதனோட எலக்ட்ரான் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா T2G 5ஆகவும் EG வந்து 0வாக இருக்கும். இதுக்கு நாம் ஆல்ரெடி டயக்ராம் அப்படிங்கிறத போட்டு காமிச்சிருந்தேன் மேலேயே. இந்த டயக்ராம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது ஸ்ப்ளிட் ஆகும்போது எப்படி ஸ்ப்ளிட் ஆகும் அப்படின்னா இதில் பாருங்கள், ஸ்ப்ளிட் ஆகிறது எப்படி ஸ்ப்ளிட் ஆகிருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னா இதில் கூடிய 5 எலக்ட்ரான்களும் T2G ஆகும், அதேமாதிரி இஜியாகவும் ஸ்ப்ளிட் ஆகுது. இந்த டெல் not value வந்து அதிகமாக இருக்கனால என்ன பண்ணுது அப்படின்னா ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் எலக்ட்ரான் போய் எதுலேயே ஃபில் ஆகுது அப்படின்னா இந்த D2Gலேயே போய் ஃபில் ஆயிடுது. ஓகேவா? D2Gலேயே போய் ஃபில் ஆகிடும். அப்போ இஜியில் வந்து எலக்ட்ரானே கிடையாது. அப்போ T2Gயில் கூடிய நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் எத்தனை? T2Gயில் கூடிய நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் வந்து 5. ஓகேங்களா? அப்போ T2Gயில் கூடிய நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் வந்து 5. T2Gயில் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் வந்து 5. அப்போது அதோட வேல்யூ என்ன வரும்? -0.4 கிடைக்கும். அப்போது இஜியில் கூடிய நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் வந்து எத்தனை? 0. ஓகேவா? அதோட வேல்யூ வந்து 0.6. எல்லாத்தையும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த டெல் ஓவர் மல்டி பண்ணிட்டோம். அடுத்து இது பார்த்தோம் அப்படின்னா நம்பர் ஆஃப் இரட்டை எலக்ட்ரான் எண்ணிக்கை, அதாவது இரட்டை எலக்ட்ரான் எண்ணிக்கை பார்த்தோம் அப்படின்னா 2. நீ பார்த்துருப்ப T2Gயில் பார்த்தீங்க அப்படின்னா 3ல் ஃபஸ்ட்டு இருக்கிற 2 என்ன பண்ணும்? பேர் ஆகிடும். இது ரெண்டும் பேர் ஆகும். அப்போது இரட்டை எலக்ட்ரான் எண்ணிக்கை எத்தனை பார்த்தோம் அப்படின்னா 2. அப்போ இது பார்த்தோம் அப்படின்னா இ ஐசோ பார்த்தோம் அப்படின்னா 0 தான். இ ஐசோ வந்து 0. ஏன்னா 5 டி ஆர்பிட்டாலுமே ஒவ்வொரு எலக்ட்ரான் வந்து இருக்குது, அதில் இரட்டை எலக்ட்ரானே கிடையாது. அப்போ அதை மல்டி பண்ணிங்க அப்படின்னா நமக்கு என்ன வேல்யூ வரும் அப்படின்னா -2 கிடச்சிருக்கும். இதையும் மல்டி பண்ணும்போது 5 0.4 மல்டி பண்ணிங்கன்னா -2 கிடைக்கும். இது 0 ஆயிடுச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா 2p அப்படிங்கிறது கிடைக்குது. இது ரெண்டையும் மல்டி பண்ணும்போது இது ரெண்டையும் மல்டி பண்ணிங்க அப்படின்னா 2p வரும். இப்போ டெல் not value கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 35,000 கொடுத்துருக்காங்க. இது பார்த்தோம் அப்படின்னா ஒரு 30,000 கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஓகே, இது ரெண்டையும் மல்டி பண்ணி இதையும் மல்டி பண்ணி ரெண்டையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா ரெண்டையும் ஆட் பண்ணும்போது நமக்கு -10,000 கிடைக்குது. -10,000 சென்டிமீட்டர் பவர் -1 கிடைக்குது. இது பார்த்தோம் அப்படின்னா அதிக எதிர்க்குறி மதிப்பு உடையது. முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா அதிக நேர்க்குறி மதிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதில் பார்த்தோம் அப்படின்னா அதிக எதிர்க்குறி மதிப்பு உடையதாக இருக்குது, எதிர்க்குறியாக இருக்குது, நெகட்டிவ் சார்ஜில் வந்து அதிகமாக இருக்குது, அதிக எதிர்க்குறி மதிப்பு உடையதாக இருக்கும். அப்போது இதிலிருந்து இந்த அணைவு எதை பொறுத்திருக்கு அப்படின்னா ஒரு தாழ் சுழற்சி அணை உருவாகும். நான் முன்னாடி சொன்னேன் ஹை பாசிட்டிவாக இருக்கக்கூடாது, லோ வேல்யூ தான் அது கிடைக்கணும். CFC value வந்து லோவாக இருந்துச்சுன்னா தான் அந்த அணை உருவாகிறதுக்கு அதிகமான சாத்தியம் இருக்குது. அப்போது இந்த வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா அதிக எதிர்க்குறி மதிப்பு உடையதுனால, அதிக எதிர்க்குறி மதிப்பு இருக்கிறனால இதுதான் உருவாகிறதுக்கு சாத்தியமாக இருக்குது. ஓகேவா? அப்போது இதோட அணைவோட இயல்பு பார்த்தோம் அப்படின்னா ஒரு தாழ் சுழற்சி, ஒரு லோ ஸ்பின் காம்ப்ளெக்ஸாக தான் இருக்கும். அப்போ மைய உலோக அயனோட எலக்ட்ரானிக் எப்படி இருக்கும்? T2G 5 ஆகும், EG என்னவாக இருக்கும்? 0வாக தான் இருக்கும். T2G 5 EG இதுவாக தான் இருக்கும். அடுத்தது காந்த பண்பு பார்த்தோம் அப்படின்னா இணையாகாத தனித்த எலக்ட்ரான் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எத்தனை இருக்குது? ஒரே ஒரு தனித்த எலக்ட்ரான் தான் இருக்கும். இது எப்படிங்கிறத நான் ஆல்ரெடி முன்னாடியே காமிச்சிருக்கேன். இதில் பார்த்தோம் அப்படின்னா தனித்த எலக்ட்ரான் எத்தனை இருக்குது? ஒரே ஒரு தனித்த எலக்ட்ரான் தான் இருக்குது. மற்ற எல்லாமே என்ன பண்ணிடுச்சு? இணை செய்யப்பட்டுருச்சு. ஒரே ஒரு தனித்த எலக்ட்ரான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஒரே ஒரு தனித்த எலக்ட்ரான் இருக்கனால இதுவும் என்ன காந்த தன்மையுடையது? பாராகாந்த தன்மையுடையது.
இப்போ தனித்த எலக்ட்ரான் எண்ணிக்கை பார்த்தோம் அப்படின்னா 1. அப்போ இதை வச்சு நம்ம காந்த திருப்பம் கண்டுபிடிக்கலாமா? காந்த திருப்பம் கண்டுபிடிக்கிறது என்ன formula? Root of n into n plus 2. இதில் என்னங்கிறது என்ன? தனித்த எலக்ட்ரான் எண்ணிக்கை எத்தனை? 1. அப்போ சப்ஸ்டிட் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு 1.732 போர் மேக்னட்டா கிடைக்கும். 4 மேக்னட்டா வேல்யூ நமக்கு கிடைக்கும். தனித்த எலக்ட்ரான் எண்ணிக்கை 1 இருந்துச்சுன்னா அதோட வேல்யூ வந்து 1 பாயிண்டில் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்ததே தான். ஓகேவா? இது மாதிரி தான் என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு அணைவு சேர்மத்துக்கும் அதோட CFSE value நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். கொடுக்கூடிய அந்த அணைவு சேர்மத்தில் மைய உலோக அயனி அதோட எலக்ட்ரான் அமைப்பு என்னன்னு எழுதணும். அந்த மைய உலோக அயனியாக இருக்கும்போது, அதாவது அயன் ஸ்டேட்டில் இருக்குதா இல்லை நியூட்ரலாக இருக்குது, நடுநிலையாக இருக்குதான்னு பார்த்துட்டு இப்போ நான் பார்த்தோம் Fe3+ இருந்துச்சு அப்படின்னா 3 எலக்ட்ரான் லாஸ் பண்ணிவிட்டு Fe3+ஓட எலக்ட்ரான் அமைப்பு என்ன வரும், அப்போ டிஆர்டோவில் கூடிய எலக்ட்ரான்கள் என்னென்ன அப்படின்னு எழுதிடணும் கரெக்டாக. ஓகேவா? இது ஃபஸ்ட் பாயிண்ட். அடுத்தது ரெண்டாவது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதில் கூடிய இ ஐசோ வேல்யூ என்னவாக இருக்கும். ஓகேவா? இந்த வேல்யூ நம்ம என்ன பண்ணால் கண்டுபிடிக்கணும். அதை எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிஆர்டல் வந்து ஸ்ப்ளிட் ஆகிறதுக்கு முன்னாடி அதில் கூடிய தனித்த எலக்ட்ரான்கள் வந்து இருக்குதா இல்லை இணை செய்யப்பட்டதாக இருக்குதான்னு பார்க்கணும். அப்போ எல்லாமே ஒவ்வொரு எலக்ட்ரான் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே தனித்த எலக்ட்ரானாக இருக்கும். ஓகேவா? அப்போ அந்த இ ஐசோ வேல்யூ வந்து 0, இதை கண்டுபிடிச்சிட்டிங்க. அடுத்து இந்த CFSE value எப்படி கண்டுபிடிக்குன்னு சொன்னேன். CFC வேல்யூக்கு ஃபார்முலா வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி பார்த்ததே தான். NT2G into 0 minus 0.4 plus NEG 0.6 into del O அப்படின்னு சொல்லிட்டோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் கூடிய NP அப்படிங்கிறத கண்டுபிடிச்சோம். NPB அப்படிங்கிறது என்ன, அதேமாதிரி எல்லாத்தையும் ஓவராலாக மைனஸ் பண்ணி அதில் கூடிய இ ஐசோ வேல்யூ என்ன, இந்த ஃபார்முலா நமக்கு ஆல்ரெடி முன்னாடியே சொன்னதான். CFC அப்படிங்கிறதுக்கு 2 மார்க் கொஸ்டின் சொல்லும்போது அந்த ஃபார்முலா பார்த்துருப்பீங்க. ஓகேவா? அந்த வேல்யூ தான் அங்கே அப்ளை பண்ணுறோம். இதெல்லாம் அப்ளை பண்ணி அந்த வேல்யூலாம் அப்ளை பண்ணதுக்கப்புறம் வரக்கூடிய இதில் எதுக்கு வந்து குறைவான மதிப்புடையதாக இருக்குது, எதிர்க்குறி மதிப்பு பெற்றிருக்குதா அப்படின்னு பார்க்கணும். அதாவது குறைவான வேல்யூ வரணும். அது வந்து மைனஸ்லேருந்து நெகட்டிவ் வேல்யூலேருந்து 0 அப்புறம் பாசிட்டிவ் வேல்யூ அப்படின்னு போகணும். இப்போ நெகட்டிவ் வேல்யூ பெற்றக்கூடியதான் வந்து என்ன பண்ண அப்படின்னா அந்த அணைவு தான் வந்து உருவாகிறதுக்கு நிறையா சாத்தியம் இருக்குது. அப்போது அதை வச்சு நம்ம என்ன பண்ணோம் எடுத்துக்கணும், அந்த இதை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? அதை எடுத்துக்கிட்டு நீ என்ன பண்ண அப்படின்னா அதோட எலக்ட்ரான் அமைப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த எலக்ட்ரான் அமைப்புக்கு வச்சுக்கிட்டு அதில் இணையாகாத தனித்த எலக்ட்ரான் எத்தனை இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஒன்று இருந்தால் கூட வந்து பாராகன் தன்மை உடையது அப்படின்னு நம்ம எழுதணும். ஓகேவா? இதை வச்சுக்கிட்டு அதோட காந்த திருப்புத்திறன் நம்ம கண்டுபிடிக்கலாம். நம்ம ரொம்ப சிம்பிள் தான். ஓகேவா? இந்த மெத்தட்லேயும் நமக்கு கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகேவா? சரி, நம்ம அடுத்ததில் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த அணைவு சேர்மங்களோட நிறம் மற்றும் படிக பிளப்பாற்றலை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா?